அதே போன்று இன்னும் சில விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். எந்த வீட்டில் திருமறை குர்ஆன் ஓதப்படவில்லையோ அங்க பரக்கத்து இருக்காது. நம்மளும் குர்ஆன் ஹதீஸுங்கிறோம். எல்லா வீட்டிலையும் டெய்லி தினந்தோறும் குர்ஆன் ஓதுகின்ற அந்த பழக்கம் இருக்கிறதா? ஒரு நேரத்தில் இறந்த வீட்டில் இறந்தவருக்காக வேண்டி ஹத்தம் ஓதணும். இன்னைக்கு அது கூடாது என்று சொல்கிறோம். அது உண்மையிலே கூடாதுதான், மார்க் அடிப்படையில் அது கூடாத ஒரு காரியம். அதே நேரத்தில் மற்ற நேரத்தில் குர்ஆன் ஓதணுமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரவுல் குர்ஆன் ஃபஇன்னஹு ஷஃபீஉன் லி அஸ்ஹாபிஹி. நீங்கள் திருமறை குர்ஆனை ஓதிக்கொண்டே இருங்கள், அந்த குர்ஆன் என்பது நாளை மறுமையிலே ஓதக்கூடியவருக்கு பரிந்து பேசும். யார் யார்கிட்ட இல்லாமோ பரிந்துரை கேட்கிறோமே, யார் யாரெல்லாமோ மறுமையில நமக்காக வேண்டி பரிந்து பேசுவார்கள் என்று சில பேர் தப்பான கணக்கு போடுறாங்களே. ஆனா நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஓதுகின்ற இந்த குர்ஆனுடைய வசனம் நாளைக்கு உங்களுக்காக வேண்டி இறைவனிடத்துல அது பரிந்து பேசும் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு அதனுடைய தொடர்ல நபி அவர்கள் சொல்கிறார்கள், இக்ரஉ சூரத்துல் பக்ரா வ ஆல இம்ரான். நீங்கள் சூரத்துல் பக்ராவையும் ஆல இம்ரானையும் நீங்க ஓதுங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னஹுமா கமாமத்தானி, நாளை மறுமையிலே நீங்கள் நிற்கின்ற அந்த நேரத்திலே இந்த இரண்டு சூறாக்களும் அப்படியே நிழலிட்டு கொண்டு வரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நம்ம ஓதணும் அப்படின்னா உலகத்துல நம்முடைய வீடுகளில் உட்கார்ந்து இந்த சூரத்துல் பக்ராவை ஆல இம்ரானை நம்ம ஓதி இருந்தோம் என்றால் நாளை மறுமையில அது நம்முடைய தலைக்கு மேல அப்படி மேகமாக நிழலாக வந்து நிற்குமா? நபி அவர்கள் அதையும் சொல்லிவிட்டு இன்னும் சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். யார் சூரத்துல் பக்ராவை ஓதுகிறார்களோ ஃபஇன்னஹு பரக்கா, அதுல பரக்கத்து இருக்கிறது. உங்க வீடுகளில் ஓடுங்க, கடைகள்ல ஒருத்தன் ஓதுனா ஒரு நேரத்துல பாத்தியா ஓதிட்டு இருப்பாங்க. எதுக்கு? வியாபாரம் பெருகணும், வியாபாரத்துல பரக்கத்து வேணும். அது இல்லைன்னம்ல. இப்ப நபி அவர்கள் சொல்லுகிறாங்க, யார் இந்த சூரத்துல் பக்ராவை ஓதுகிறாரோ அவருக்கு இறைவனுடைய பரக்கத்து ஏற்படும், இறைவனுடைய அபிவிருத்தி ஏற்படும் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் யார் ஒமன் தரக்காக அந்த சூரத்துல் பக்ராவை ஓதாமல் எவர் இருக்கிறாரோ அவருக்கு நஷ்டம்தான் ஏற்படும், பரக்கத்து ஏற்படாது. யோசிச்சு பார்த்தோமா, நம்முடைய குடும்பத்துக்கு பரக்கத்து வேணும் வேணும் வேணும்னு கேட்கக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் அந்த பரக்கத்து இல்லாம போறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாமே. சூரத்துல் பக்ராவை ஓதாம இருந்திருப்போமே, திருமறை குர்ஆனை எடுத்து பார்க்காம இருந்திருப்போமே, அதனால கூட இறைவனுடைய அபிவிருத்தி வராமல் இருக்கலாம் தானே. அப்ப இதை நபி அவர்கள் சொல்கிறார்கள், யார் பக்ரா சூராவை ஓதுகிறாரோ அது அவருக்கு பரக்கத்தை தரும், யார் ஓதாமல் இருக்கிறாரோ அவருக்கு நஷ்டத்தை பரக்கத்தை இல்லாத ஒரு வாழ்வை தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் சொல்லி தருகிறார்கள்.